Hi friends, welcome to Subasri Jamuna channel. இன்றைக்கி வந்து சுபாவுக்கு வந்து இந்த ஆனுவல் லீவ் விட்டு இருந்தாங்க இல்லைங்களா, அந்த டென் டேஸ் வந்து அவங்க வீட்டில் வந்து ப்ராஜெக்ட் ஒர்க் பண்ணும்போது எதெல்லாம் பண்ணோம் நாங்கள், அவங்களோட ஆக்டிவிட்டீஸ் எந்த மாதிரி இருந்தது அப்படி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா குழந்தைங்களுக்கெல்லாம் வீட்டில் இருந்தால் போர் அடிக்கும் இல்லைங்களா. அப்போ வந்து நாங்கள் வந்து அவங்களுக்கு ஹேண்ட் பிரிண்டிங் எல்லாம் வந்து ப்ராஜெக்ட் ஒர்க் பண்ண சொல்லியிருந்தாங்க. ஸோ அதிலே வந்து நாங்கள் எல்லாம் என்ன பண்ணோம் அப்படின்றதுக்கான வீடியோ தான். ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கும் உங்கள் வீட்டு குட்டி பசங்களுக்கு எந்த மாதிரியெல்லாம் வந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். சுபாக்குமே வந்து நான் எந்த ஒரு கம்பலுமே பண்ணல, உங்களுக்கே தெரியும். பார்த்தாலே நான் கை பிடிச்சி பண்ணும்போதே அவங்க வந்து வேண்டாம் நான் தான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களுக்கே இன்ட்ரெஸ்ட் வருது, நம்ம எடுத்து உட்காந்து இதெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லும் போது இன்ட்ரெஸ்ட் வருது. குழந்தைங்களுக்கு வந்து போர் அடிக்காமல் இருக்கும். நாங்கள் வந்து வீட்டு வேலைலாம் முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் அவங்க கூட வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணால் அவங்களும் வந்து ஜாலியாக பண்ணுவாங்க. நான் வந்து ஃபஸ்ட்டு சும்மா ஒரு வீடு மலை அந்த மாதிரி வரைஞ்சிட்டு வீட்டில் வந்து ஒட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு கான்செப்டில் பண்ணேன். நான் பண்ணி முடிச்சிருந்தேன். ஆக்சுவலாக வந்து சும்மா ஏதோ ஒன்று வந்து ட்ராயிங் பண்ணலான்னு பண்ணேன். ஆனால் கடைசியில் வந்து சூப்பராக வந்துடுச்சு. அவங்களே பண்ணாங்க. சரின்னு விட்டாச்சு, ஓரளவுக்கு வந்து பண்ணட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்து கையை பிடிச்சாலுமே வேண்டாம்னு சொல்கிறாங்க. உங்களுக்கே பார்த்தா வீடியோவில் தெரியும். ஏன்னா வந்து ஸ்கெட்சுனாலும் நம்ம வந்து போட்டால் நேராக கோடு வரும். சரி ப்ரெஷ்ஷுன்றதுனால அது வந்து வேறு மாதிரி போயிடுமோ அப்படின்னு சொன்னால் கேட்கல. பரவாயில்லம்மா நானே பண்ணுறேன், கை பிடிக்க வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்க. அவங்களுக்கு அந்த இன்ட்ரெஸ்ட் இருக்குது, அது நல்லாவே தெரியுது. சரின்னு சொல்லிட்டு அவங்க எப்படினாட்டும் பண்ணட்டும், எந்த மாதிரி அவுட்ஃபிட் வந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு. கலர் வந்து சில விஷயத்தெல்லாம் வீட்டுக்கு என்ன கலர் அடிக்கலாம் அதெல்லாமே அவங்க சூஸ் பண்ணது தான். இந்த க்ரீன் மட்டும் புல் மரம் வந்து இப்படி தாண்டா இருக்கணும், வாழை மரம் அப்படின்னு மட்டும் சொல்லியிருந்தேன். அது எல்லாமே வந்து சுபா பொறுமையாக உட்காந்து இது எதுவுமே வீடியோ வந்து பாஸ் பண்ணியோ இல்லை ஸ்லோ பண்ணியோ எடுக்கலைங்க. அப்படியே ஒரு வீடியோ தான். எவ்வளோ அழகாக பொறுமையாக உட்காந்து அந்த ப்ரெஷ்ஷை யூஸ் பண்ணுறாங்க பாருங்கள். நான் வந்து இந்த பக்கம் வந்து வாழை மரத்துக்கெல்லாம் அடிக்கணும், பொறுமையாக பண்ணணுன்னாலும் கேட்கல, இல்லை பரவாயில்ல அப்படின்னாங்க. சரின்னு விட்டாச்சு, அவங்க இஷ்டம் போல் அடிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்படி தாங்க எங்களுக்கு ஒரு டென் டேஸ் வந்து ரொம்ப ஒரு ஜாலியாக இந்த பெயிண்டிங்லேயே போச்சு. அவங்களுக்கு வந்து ட்ராயிங்லேயும் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு. ஸ்கூ என்னை பொறுத்த வரைக்காலும் நம்ம பசங்களை வந்து மற்றவங்களோட கம்பேர் பண்ணக்கூடாதுங்க. அவங்களுக்கு என்ன, எல்லா குழந்தைங்களுக்குமே ஒரு ஒரு டேலண்ட் இருக்கும். டேலண்ட் இல்லாமல் யாருமே இருக்க மாட்டாங்க. பட் அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டு நம்ம பண்ணணும். எப்பவுமே மற்றவங்களோட அவங்க ஃபஸ்ட் மார்க் வாங்கிட்டாங்க, நீ வாங்கலை, நல்லா படிக்கணும் அப்படின்னு மட்டும் எந்த குழந்தைங்களுமே எதுவுமே வந்து கம்பேர் பண்ணக்கூடாது. அப்படி பண்ணும்போது அவங்களுக்கு வந்து ரொம்ப மனசு கஷ்டமாக தாங்க இருக்கும். நம்ம வந்து நம்மளோட கான்செப்ட் என்னென்னா படிக்கணும், புரிஞ்சு படிக்கணும், மக்கர் பண்ணாமல் ஃபஸ்ட் மார்க் எடுக்கிறது, அப்படியே செகண்ட் மார்க் தேர்ட் மார்க் எடுக்கிறது, டிஸ்ட்ரிக்ட் ஃபஸ்ட்டு வர்றது அதெல்லாம் முக்கியம் கிடையாதுங்க.
இதனோட அவுட்ஃபிட் பாருங்கள், இப்படி தான் வந்துருச்சு சூப்பராக. நெக்ஸ்ட் வந்து ஹேண்ட் பிரிண்டிங் பண்ணிகிட்டு இருந்தோம். அதனால் வந்து நம்ம டிஸ்ட்ரிக்ட் ஃபஸ்ட்டு எடுக்கிறது அதெல்லாம் முக்கியம் கிடையாது. அவங்க வந்து புரிஞ்சு எதுவாக இருந்தாலும் படித்தாங்கன்னா லைஃப் லாங் மறக்காமல் எல்லாமே மெமரியாக இருக்கும். நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கு அவங்களுக்கு என்ன வரும் அப்படின்றத மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி அந்த ஒரு கான்செப்டில் நீங்கள் பண்ணுங்கள். சுபா வந்து இந்த இப்போதைக்கு வந்து அவங்க இந்த மாதிரி பெயிண்டிங் பண்ணுறதெல்லாம் ரொம்ப வந்து ஆசைப்பட்றாங்க. ஸோ அதை தான் எனக்கு தெரிஞ்ச திடீர்னு எனக்கு இந்த மாதிரியெல்லாம் தோணுச்சு, அதை தான் வந்து நான் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ வந்து சுபாவே வந்து நான் என்ன பண்ணேன் இதெல்லாம் என்ன வந்து சொல்லுவாங்க பாருங்கள், நீங்களே அவங்க கேளுங்க. அவங்க ஓன் வாய்ஸ்லேயே இதை சொன்னது எனக்கு தெரிஞ்ச மாதிரி இதனோட அவுட்ஃபிட் நான் கொண்டு வந்திருக்கேன், கேளுங்க.
இந்தியா
இது என்ன?
மதவளம் வயல்வளம்
ம் ம்
பயிர்வளம்
ம் இது இது என்ன இது என்ன? ம் என்ன? ம்
போட்டி.
Clean India,
India.
white army India. இது என்ன?
Seventeen.
Happy new year. யார் இது பண்ணது? சூப்பர், கிளாப் பண்ணுங்க. சுபா சொன்னது உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த க்ரீன் கலர் மரம் வளர்ப்போம் மழை பெறுவோம் அப்படின்ற மாதிரி, கீப் ஸ்மைல் பிங்க் கலருக்கு, பிளாக் கலருக்கு வந்து குப்பை வந்து டஸ்ட்பினில் போடணும், ஒயிட் கலர் வந்து அந்த மாதிரி டஸ்ட்பினில் போட்டால் சுத்தமாக இருந்தால் இந்தியா வந்து சுத்தமாக வச்சுக்கலாம், அந்த மாதிரி ஒரு கான்செப்டில் சொல்லியிருந்தேன். கடைசியாக வந்து ஹாப்பி நியூ இயர் அந்த மாதிரி ஒரு பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் நம்மளோட தேசிய கொடி, இதை தான் எல்லாமே ஸோ அவங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி நான் சொல்லிட்டேன். அவங்களோட அவங்களுக்கு வாயில் எப்படி வருதோ அந்த மாதிரி வந்து ஸ்கூலில் போய் சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறமா பிக்சரெல்லாம் வரைஞ்சிருந்தேங்க. இதுக்கு எல்லாத்துக்குமே நான் வரைஞ்சி மட்டும்தான் கொடுத்தேன். சுபாவே எல்லாத்துக்குமே பெயிண்ட் பண்ணி கலர் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இது எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்கள் வீட்டு குட்டி பசங்க எந்த மாதிரியெல்லாம் பண்ணாங்கன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா Subasri Jamuna சேனலை லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். சுபாக்காக ஒரு லைக் போடுங்க.